அனைவருக்கும் வணக்கம். நாம இந்த வீடியோ பேசிக் கொண்டிருக்கும் இந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சின்னவர் உதயநிதியினுடைய பிறந்த நாள். தமிழ்நாடு முழுக்க உள்ள திமுக அமைச்சர்கள்லாம் கோலாகலமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்படிதான் வந்து நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் வந்து உதயநிதியுடைய பிறந்த நாளை கொண்டாடுறேன்னு சொல்லிட்டு பல பெண்களை வந்து ஆபாசமாக ஆட வைத்து அப்படியே மகிழ்ந்த காட்சிகள் சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வைரலாக பரவிட்டு இருந்துச்சு. இதை பார்க்கும்போது நமக்கு சில விஷயங்கள் வந்து தோணுது. முதல்ல திமுக ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பெண் விடுதலை, சமூக நீதி, பெண்களை வந்து சமையல் அறையிலிருந்து நாங்கள் வெளியே கொண்டு வந்தது நாங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் வந்து பேசிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல இந்த பக்கம் திமுக அமைச்சர்கள்லாம் ரெக்கார்ட் டான்ஸு இந்த மாதிரி ஆபாச நடனங்கள்னு சொல்லி போயிட்டு இருப்பாங்க. இது இந்த இது ஒரு முறை அல்ல, ஏதோ திடீர்னு ஒரு வீடியோ வந்துருச்சு, அமைச்சருக்கே தெரியாம அந்த நிகழ்ச்சி ஆர்கனைஸ் பண்ணிட்டாங்க அப்படிலாம் திமுக உருட்ட முடியாது. காரணம் என்னன்னா ஒவ்வொரு மேடைகளையுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இப்போ ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சிக்கு பின்னாடியுமே கூட அனைத்து மேடைகளையுமே வந்து இது ஒரு தொடர்கதையா இருக்கும். எங்க திமுக வந்து கூட்டம் போட்டாலும் அங்க ஆள் வர்றதுக்கு முன்னாடி இல்ல வந்த ஆட்களை வந்து போக வைக்க கூடாது, அவர்கள் கிளம்பி போயிடக்கூடாதுன்றதுக்காக இந்த மாதிரி ஆடல் பாடல் நிகழ்ச்சியை ஆர்கனைஸ் பண்றதுங்கிறது வழக்கமான ஒன்று. ஸோ அப்படிதான் வந்து இந்த இடத்துலயும் நடந்திருக்கு. இதுல நீங்க வந்து சில பேர் என்ன சொல்றாங்கன்னா இது வந்து கரகாட்டங்க, ஒரு கலையா பாருங்க நீங்க. அது வந்து அது நம்ம என்ன கேட்கிறோம்னா கரகம் எங்க தலையில கரகத்தை வச்சு ஆடினதானே கரகாட்டம், இது கரகாட்டம் இல்லை, வெறும் ஆட்டம் தான். அது ஏன் வந்து பெண்களை ஆபாசமா ஆட வச்சு ஒரு போக பொருளா நீங்க பாக்குறீங்க அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. இதை வந்து சினிமா துறையில பண்றாங்க அப்படின்னா அந்த கணக்கு வேற. அவர்கள் வந்து நாட்டை சீர்திருத்த வந்தவர்கள் கிடையாது, புரட்சியாளர்கள் கிடையாது. ஆனா நீங்க வந்து அமைச்சரா இருக்கீங்க, ஒரு பொதுமக்களுடைய பிரதிநிதியா இருக்கீங்க அப்படிங்கும்போது இதை நம்ம கண்டிப்பா கேள்வி கேட்டுதானே ஆக வேண்டியிருக்கு. அதுலயும் நீங்க வந்து சாதாரணமான கட்சியில இல்ல, நான் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி அந்த கிரெடிட்ஸை வந்து கிளைம் பண்ணிக்கிற ஒரு கட்சியில வந்து இருக்கீங்க அப்படிங்கும்போது இதெல்லாம் நிச்சயமா நம்ம கேள்வி கேட்டுதான் ஆகணும். இதுல தமிழ்நாட்டுல திமுக ஆட்சியில் குறிப்பா வந்து பெண்களுக்கு எங் எங்க ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்தாலும் சரி திமுகவினருடைய கருத்து வந்து ஒரு நேர்கோட்டில் இருக்கும். அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துல வந்து ஒரு மாணவி வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறாங்க ஞானசேகரன் அப்படிங்கிற நபரால. அமைச்சர் மாசுவினுடைய நெருக்கமாக இருந்த புகைப்படங்கள் வைரல் ஆனாலும் அவர் கட்சியில இல்லைன்னு சொல்லி சாதிச்சிட்டாங்க. ஸோ அந்த நபர் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை பண்ணும்போது கூட இவர்கள் சொன்ன விஷயங்கிறது இரவு நேரத்தில் ஒரு பையனோடு அந்த பெண்ணுக்கு அங்கென்ன வேலை அப்படின்ற ஒரு குரல் பல நபர்கள்கிட்ட இருந்து வரும். ஆனா அஃபீஷியலா வந்து பாத்தீங்கன்னா டிவி டிபேட்லயே வர்றது திமுக தரப்புல தான் வரும். அதே மாதிரி தான் இப்போ சமீபத்தில் அந்த கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி நடந்த அந்த பாலியல் வன்கொடுமையிலையுமே அந்த அந்த கருத்து, அந்த பெண் எதுக்கு அந்த நேரத்துல அந்த இடத்துக்கு அந்த ஆண் கூட போனாங்க, ஆண் நண்பரோட பேசுறதுக்கு வேற இடமே கிடைக்கல அப்படிங்கிற கருத்தும் இந்த இடத்துல வந்து திமுக தரப்புல தான் வரும். இது ஒரு தரப்பு. இன்னொரு தரப்பு இருக்கு, நம்ம அக்கா கனிமொழி தரப்பு. அவர்கள் தரப்பு வந்து இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க மாட்டாங்க. கனிமொழி அவர்கள் நேரடியாக ஒரு ட்வீட் ஒன்று போட்டுருவாங்க. என்னன்னா, இன்ன நாம இத்தனை வருஷமா ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஆனா இன்னும் நம்ம ஆட்சியில வந்து பெண்களுக்கு பாதுகாப்புன்னு நினைக்கும் போது என்னுடைய நெஞ்சமெல்லாம் பதறுது அப்படிங்கிற மாதிரி அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போட்டாங்க. அப்போ முற்போக்குவாதிகள் நாங்க அப்படின்னு காட்டிக்கிறதுக்கு கனிமொழி அவர்களோட ட்வீட்.
இன்னொரு பக்கம் நம்ம பக்கம் தப்பு இல்லை, அந்த பொண்ணு மேலதான் தப்புன்னு சொல்லி பாதிக்கப்பட்ட பெண்ணையே குற்றம் சுமத்திட்டு நாம் வந்து பின்னாடி ஒளிஞ்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு டீம். இப்படி வந்து இரட்டை நிலைப்பாடு அப்படிங்கிறது தொடர்ச்சியா இருக்கும். அது இந்த விஷயத்துலையும் நம்ம வந்து எடுத்து பார்த்துக்கலாம். ஸோ இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா பெண்களுடைய கல்வி மற்றும் வேலைவாய்ப்பை நாங்கள் வந்து முன்னேற்றம் அடைய வைப்பதற்கு நாங்கள் வந்து பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து நாங்கள் கொடுக்குறோம். அப்போ பெண்கள் வந்து நீங்கள் ஃப்ரீயாக போய்க்கலாம். அதான் ஓசி பஸ்ன்னு சொல்லி பொன்முடி பேசினாலும் அவர்கள் கிளைம் பண்ணிக்கிறது வந்து நாங்கள் இதன் மூலமா வந்து பெண்களுக்கு பல ஆயிரங்கள் வந்து மாசம் சேவ் ஆகும், அதன் மூலமா பெண்கள் வளர்ச்சி அடைவார்கள் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மாதம் ஆயிரம் ரூபாய் குடும்ப தலைவிகளுக்கு, அப்போ அதன் மூலமா வந்து பொருளாதாரம் வந்து மேம்படும், பெண்களினுடைய வாழ்வாதாரம் மேம்படும் அப்படின்னு பேசுவாங்க. அப்போ இதெல்லாம் நீங்க எதுக்கு பண்றீங்க? ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா பெண்களை நாம் வந்து சமூகம் முன்னிறுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நீங்க பண்ணுவீங்க. அப்ப இந்த பக்கம் எதுங்க உதயநிதியோட பிறந்த நாளைக்கு வந்து இப்படிலாம் நீங்க அரைகுறை ஆடையோட ஆட வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டா அது ஒரு ஜாலிக்காக பண்றாங்க. அது நாங்க வந்து ஒரு கலையா நீங்க பாருங்க, கரகாட்டமா பாருங்க, கரகமே இல்லைனாலும் அதை நீங்க ஒரு கரகாட்டமா பாருங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு முக்கியமான கேள்வி, இந்த டான்ஸ் ஆடுனதை கூட நீங்க விட்டுருங்க, முதல்ல உதயநிதிக்கு எதுக்கு திமுக அமைச்சர்கள்லாம் பிறந்தநாள் கொண்டாடுறாங்க? அதுதான் நம்ம வந்து முதல்ல கேட்க வேண்டிய கேள்வி. உதயநிதி அவர்களினுடைய அந்த அக்செப்டன்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, மக்கள் வந்து ஏத்துக்கிறாங்களா இல்ல திமுகவில் உள்ள நபர்களே வந்து ஏத்துக்கிறாங்களா அப்படின்றதே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இப்ப உதயநிதியினுடைய ஆதரவாளர்களுக்கு கிட்டத்தட்ட நாற்பது தொகுதிகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஒதுக்குறதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க. அப்ப அந்த நாற்பது தொகுதிகளையுமே ஏற்கனவே திமுகவில் பெரிய கைகளா இருக்கக்கூடிய திமுகவினுடைய சீனியர்ஸா இருக்கக்கூடிய நபர்களுக்கு வாய்ப்பு இல்லையே அப்படின்னு கட்சிக்குள்ள அவ்வளவு சிக்கல் வந்து போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல நீங்க வந்து உதயநிதி தான் வந்து அடுத்த முதலமைச்சர், முதலமைச்சர் வேட்பாளர், உதயநிதி தான் வந்து எங்களுடைய அடுத்த தலைவர், திமுக தலைவர்னு நீங்க கொண்டாடுறதெல்லாம் இருக்கு இல்லையா? இதுவே வந்து ஒரு அடிப்படையில இந்த வாரிசு அரசியல் அப்படிங்கிற விமர்சனத்தை அதை சொல்லி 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 அந்த வார்த்தைக்கே வந்து இப்ப மதிப்பில்லாத அளவுக்கு ஆயிடுச்சுங்க. நீங்க வந்து இப்ப திமுக வந்து வாரிசு அரசியல் நீங்க பண்றது சரியா, இப்பெல்லாம் நீங்க பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் வந்து பழைய கதை அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிக்கிற அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலைக்கு வந்துட்டாங்க. இது வந்து திமுகவினர் பண்ணா கூட நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம். ஒரு படி மேல போய் விசிகா தலைவர் திருமாவளவன்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது நம்ம பக்கம் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லைங்க, அது அவங்க கட்சிக்குள்ள எடுக்கிற முடிவுங்க. அவங்க தேர்தல் நின்று தானாங்க ஆட்சிக்கு வர்றாங்க, தேர்தல் நிக்காம அவர்கள் ஒன்றும் ஜெயிக்கலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு வித்தியாசமா வந்து முட்டு கொடுக்குற இடத்துக்குலாம் வந்துட்டாங்க. ஸோ அடிப்படையில உதயநிதியை நம்ம கொண்டாடுறதே எதிர்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஸ்டாலின் அவர்கள் தலைமையில திமுக ஆட்சி அமைச்சதற்கு பின்னாடி ஒட்டக்கூடிய அனைத்து போஸ்டர்களையுமே ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி அவர்கள் கொண்டு வரும்போதே இதுல இதை வந்து நம்ம பெரிய அளவில் எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கணும். இன்னொன்னு, திமுக அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட நபருடைய ப்ராப்பர்ட்டியே கிடையாது. முதல்ல அது வந்து ஒரு ஒரு பொது இயக்கம் தானே, ஒரு பொது கட்சி தானே. அப்புறம் எப்படி நீங்க இந்த மாதிரி ஒரு ஒரு தலைவருடைய பையனையே வந்து கொண்டு வரீங்க, அவர் காலில் விழ வைக்கிறீங்க, சட்டமன்றத்துல அவரோட பேரை சொல்ல வைக்கிறீங்க, சட்டமன்றத்துல அவரை ஸ்டாலின் அவர்களுக்கு பின்னாடி உட்கார வைக்கிறீங்க, எம்எல்ஏக்கள் லிஸ்ட்ல அவர் வந்து மேல வந்துடுறாரு. அப்ப இது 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 இதெல்லாம் எதையுமே வந்து பெரிய அளவுல ஒரு பேசு பொருள் விவாதமோ நம்ம ஆக்குறது இல்லை. அப்போ அவருடைய பிறந்த நாளைக்கு இன்னைக்கு வந்து எல்லா அமைச்சர்களும் வந்து பாத்தீங்கன்னா விழா எடுக்கிறாங்க. இப்போ ஸ்டாலின் அவர்களுக்கு விழா எடுக்கிறாங்க அப்படின்னா அதுல ஒரு அடிப்படையில ஒரு சின்ன ஒரு லாஜிக் இருக்கு. அவர் முதலமைச்சரா இருக்கிறாரு, திமுக அவருடைய தலைவரா இருக்கிறாரு, நம்ம எடுக்கலாம், ஓகே. இப்போ உதயநிதி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் அவருக்கு பதவி கொடுக்கல, துணை முதலமைச்சரா இருக்காரு, பட் துணை முதலமைச்சருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது, அது ஒரு பேரளவில் ஒரு பதவி தான். அப்போ அவர் இன்னும் பெரிய அளவுல வந்து தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளல கட்சிக்குள்ளேயே சரி, இந்த தலைவர் வந்து அவர் பதவியின் அஃபிஷியலாக கொடுக்கல, அடுத்த முதல்வர் வேட்பாளர் இவங்களை சொல்லிக்கிட்டாலும் அதற்கான சூழலோ இல்லை ஸ்டாலின் அவர்கள் நாளைக்கு ரிட்டையர் ஆக போறேன் அப்படின்னு அறிவிச்சிட்டாரோ அப்படிலாம் எதுவும் கிடையாது. இப்போ வரைக்கும் அவர் தான் தலைவர். இருந்தாலும் இவரை வந்து இவ்வளவு பெருசா கொண்டாட வேண்டிய தேவை என்ன? இதை வந்து நாம விமர்சனம் பண்றது அப்படிங்கிறத தாண்டி பொதுமக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கவனிக்கணும். சொல்ல போனா ஏன் இவர்கள் இப்படி பண்றாங்க, இது முதல்ல சரியா, உதயநிதிக்கு இருக்கக்கூடிய தகுதி அப்படிங்கிறது அந்த கட்சியில் வேற யாருக்குமே இல்லையா இப்படிங்கிற கேள்விகள்லாம் பொதுமக்களே வந்து இயல்பா கேட்கணும்ல. அந்த இடத்துக்கு நம்ம அவர்களை தள்ளணும்ல. அது மாதிரி இந்த டிவி டிபேட்ல விவாதம் நடக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இதே வந்து அதிமுகல இருந்து இப்போ செங்கோட்டையன் வெளியே போறாரு அப்படின்னா அது ஒரு மூணு நாள் டிபேட்டா போகுது. ஒரு கட்சியிலிருந்து ஒரு நபர் வந்து வெளியே போறாரு, இல்ல டிடிவி என்ன சொல்றாரு, சசிகலா என்ன சொல்றாங்க அப்படிங்கிற அந்த எதிர்கட்சியில் நடக்கக்கூடிய பிளவுகளை இவ்வளவு பெருசா டிபேட் பண்ணக்கூடிய ஒரு கட்சி. சீமான் ஒரு பேட்டி கொடுத்தாரு அப்படின்னா அந்த பேட்டியில வந்து அப்ப நூறு விஷயம் பேசியிருப்பாரு, அதை எதையுமே வந்து அப்படியே ஸ்கிப் பண்ணி விட்டுட்டு நேக்கா வந்து ஒரு கலைஞர் டிவில இருந்து ஒரு செய்தியாளர் வந்து அவர் ஒரு கேள்வி கேட்டார்னா அதுக்கு வந்து கோபம் பதில் சொன்னாங்க அப்படின்னா அதான் அன்னைக்கு வந்து ஃபிளாஷ் நியூஸா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நரேட்டிவ் அடிப்படைகளில் ஊடகங்கள் பத்திரிகைகள் வேலை செய்யாமல் இருந்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல மக்கள் தரப்புல இருந்து நீங்க இந்த கேள்விகள் வந்து கேட்கணும் அப்படிங்கிறது தான் ஊடகங்களுக்கு வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையா இருக்கு. நீங்க வந்து உதயநிதி அவ்வளோ சுலபமா வந்து அவர்கள் வந்து இந்த கிரீடத்தை வந்து மேல வைக்கிறத நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஏன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு அப்படி நடக்கல. திமுக தலைவர் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் அவ்வளவு எளிதில் அந்த இடத்துக்கு வந்து அவர் வரலையே. ரொம்ப ஆண்டு காலமா களத்துல வந்து பயணிச்சு கிட்டத்தட்ட சென்னை மேயருங்கிற இடத்துக்கு வர்றதுக்கே அவருக்கு பல போராட்டங்கள் இருந்துச்சு. அதுக்கப்புறமா கலைஞர் கருணாநிதி அவர்கள் மரணிக்கும் தருணம் வரை அவருக்கு வந்து அந்த வாய்ப்பு வந்து கிடைக்காம தானே இருந்துச்சு. அப்ப அந்த அளவிற்கு வந்து அவரை ரொம்ப இழுத்து கொண்டு போயிட்டு இதுக்கு மேல ஆப்ஷன் இல்லைங்கிற அடிப்படையில் ஒருத்தரை வைக்கிறதும் அவருக்கு தான் அந்த ஏற்பு தன்மை இருக்குல்ல. ஸ்டாலின் அவர்களை ஏன் நீங்க திமுக தலைவர் ஆக்குனீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி நமக்கு அடிப்படையில் இருந்தாலும் அது மிகப்பெரிய அளவுல எதிர்ப்பா மாறாம இருந்ததுக்கு காரணம் வந்து அவர் இத்தனை வருஷம் உழைச்சிருக்காருன்ற ஒரு ரெக்கார்டை காட்ட முடியும். அஃப்கோர்ஸ் அதுவுமே வந்து இயல்பான உழைப்பு இல்லை, அவர் எப்படியாச்சும் உழைக்க வைக்கணும், நீ தான் அடுத்தது வரணும்னு சொல்லி தள்ளி தள்ளி கொண்டு வர்றது தான். ஆனாலும் அந்த இடத்துல வந்து அவருக்கு போட்டியா வந்து மு க அழகிரி அவர்கள் இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி வந்துட்டார் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு அந்த இடத்துல அவங்க காம்படிஷன் அவங்க குடும்பத்துக்குள்ளதான் இருந்தாலும் ஒரு காம்படிஷன் ஒன்று இருந்துச்சு இல்ல. இந்த இடத்துல கனிமொழியால் லிஸ்ட்லேயே வைக்கல. கனிமொழி அவர்களும் கருணாநிதி அவர்களோட வாரிசு தானே, அப்ப இவர்களுக்கு தலைமை பண்புல வந்து நம்ம பங்கு கொடுக்க கூடாதா அப்படிங்கிற கேள்வி கூட எதுவுமே வரல. நேரடியா வந்து சின்னவர் உதயநிதி, இப்போ உதயநிதிக்கு ஒரு சிறப்பு பாடல்களை வெளியிட்டாங்க. அந்த பாட்டெல்லாம் கேட்டீங்கன்னா என்ன சொல்றதுன்னு தெரியல. உதயநிதி தான் வந்து எங்களுடைய கழக ஆட்சியை வந்து தூக்கி நிப்பாட்ட போறாரு, அடுத்த தலைமுறை உதயநிதி பின்னாடி தான் இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு பில்டப் கொடுத்து ஒரு பாட்டு பீட்லாம் போட்டு வீடியோலாம் ரிலீஸ் பண்றாங்க. எனக்கு தெரிஞ்சு இருபத்தாறுக்கு அப்புறமாவே வந்து முழுக்க முழுக்க கட்சியை வந்து உதயநிதி வந்து ஆக்கிரமிச்சுவார் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அது எதிர்கட்சிகளுக்கு ரொம்ப நல்லதுன்னு தான் நாம பார்க்க வேண்டியதா இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா நமக்கு நிறைய கண்டென்ட் கிடைக்கும். ஏன்னா உதயநிதி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட என்னுடைய ஏழாம் முறை படத்தை நான் ப்ரொடியூஸ் பண்ற வரைக்குமே எனக்கு வந்து ரிசர்வேஷன் என்னன்னு தெரியாது, இடஒதுக்கீடு பத்தி எனக்கு ஐடியாவே கிடையாதுன்னு சொல்லி பேசின ஒரு தலைவர். அப்பவே அவருக்கு முப்பது வயசுக்கு மேல இருந்துச்சு. ஸோ அப்போ வந்து கிட்டத்தட்ட இத்தனை வயசு வரைக்கும் நீங்க இதை கூட தெரிஞ்சுக்காம இருந்தீங்களான்ற ஒரு கேள்வி நமக்கு வருது இல்லையா? அப்போ அது மாதிரி நமக்கு பல கேள்விகள் வந்து இவர் பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நமக்கு வரும். தலைமை பொறுப்புக்கு வந்ததுக்கு அப்புறம் இவருடைய செயல்பாடுகள் மூலமாகவும் கட்சி நிர்வாகிகள் இவரை எப்படி வந்து அணுகுறாங்கிறது மூலமாகவும் பல விஷயங்கள் நமக்கு கண்டென்ட் வந்து காத்து கொண்டிருக்கு. ஆனாலும் வாரிசு அரசியலை அவ்வளவு சுலபமாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அது ஜனநாயகத்திற்கு வந்து எதிரானது அப்படிங்கிறதை நம்ம பதிவு பண்ண வேண்டிய தேவை இருக்கு. நன்றி.